கோமாதா பூஜை பலன்கள். கோமாதா என்றால் பசுமாடு. பசுமாடு குறுக்கமாக கோ எனப்பட்டதால் மாதா என்னும் சொல்லும் சேர்ந்து கோமாதா எனப்பட்டது. ஐதீகத்தின்படி சகல தெய்வங்களும் பசுவின் உடலில் வீற்றிருப்பதாக கூறப்படுகிறது. கோமாதா பூஜை செய்வதால் பல நன்மைகள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. கோமாதா பூஜை செய்வதால் கோடி புண்ணியம் கிடைக்கும். தோஷங்கள் நீங்கும், செல்வங்கள் சேரும், சனியின் ஆதிக்கம் நீங்கும், கர்ம வினைகள் நீங்கும். கோமாதா பூஜை செய்வதற்கான முறை: நெய் விளக்கில் ஆரத்தி எடுக்க வேண்டும். ஆரத்தி எடுத்த பிறகு காலில் விழுந்து வணங்க வேண்டும். மீண்டும் நெய் தீபத்தால் ஆரத்தி எடுத்து மூன்று முறை கோமாதாவை வலம் வந்து வணங்க வேண்டும். பூஜையின் கோமாதா கன்று சேர்ந்துதான் பூஜிக்க வேண்டும். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் வாழைப்பழத்தை கீறி அதன் மேல் வெல்லம் வைத்து பசுவிற்கு கொடுத்து வந்தால் பிதுர் தோஷம், சாபம், பாவ தோஷங்கள் போன்றவை விலகி குலம் தழைக்கும். கட்டிட பணிகள் பாதியில் நின்றாலோ, கட்டிடம் கட்டுவதில் தடைகள் வந்தாலோ அந்த இடத்தில் கோமியத்தை தெளித்து பசுவையும் அந்த இடத்தை சுற்றி வர செய்தால் இல்லம் கட்டுவதில் இருந்த தடை அகலும். அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனி போன்ற சனி ஆதிக்கங்கள் தீரும். கோமாதா வழிபாடு செய்வதால் கிடைக்கும் பலன்கள்: கோமாதாவை சிரத்தையுடன் வணங்கிட பிரம்மா, விஷ்ணு முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். உண்பதற்கு பசுவிற்கு புல் கொடுத்தாலும், கொக்ராசம் பசுவின் கழுத்து பகுதியில் சொரிந்து கொடுத்தாலும் நம்மை பிடித்த தீராத பாவங்களும் விலகும்.